மலையகத்தில் இன்னைக்கு எத்தனையோ பேர் சோறுக்காக, ஒருவேளை சோத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். எங்களோட கிரிவலம் அண்ணா வந்து அந்த சோறை போடுவாங்கன்னு நான் காத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கட்டாயம்.
அறிவிப்பாளர்கள் அல்லது செய்தி வாசிப்பவர்கள் அல்லது ஒரு நிகழ்வை தொகுத்து வழங்குறவர்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு அடிப்படை சொற்பிரயோகங்கள் இருக்கத்தான் வேணும். கட்டாயம் எல்லாருமே சார். நான் தான் மேக்கப் அடிச்சுட்டு போய் முன்னுக்கு நிற்பேன்னு சொன்னா ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் கேவலப்படுத்தி விட்டாச்சு. ஏதோ சோத்துக்கு செத்த சனம் மாதிரி சோறு இல்லாம இருக்கிறாங்க. சோறு தான் அவர் அந்த மலைய சனம் அவ்வளத்துல இவ்வளவு வாழ்க்கை இவ்வளவு கால வாழ்க்கை வரலாற்றை அப்படியே சாப்டரை க்ளோஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த அக்கா செய்த வேலையாக இந்த அக்காவுக்கு இந்த வீடியோ வந்து பார்க்கும் பிறகு ஷேர் பண்ணுங்க. இந்த அக்கா வந்து வடிவா எடுத்து சொல்லுங்க, சோத்துக்கு செத்த சனம் இல்லை மலைய சனம். நாங்க கொண்டு போய் மலைய சனத்துக்கு சோறு கொடுக்கும் வரைக்கும் பார்த்து கொண்டு இதை சாப்பிடாம. சொல்ல போனா இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் அவ்வளவு பேரும் அதுகள உழைப்பால தான் சோறு சாப்பிடுறோம். கஷ்டப்பட்டு அட்டக்கடி குளவி கொத்து மழை தண்ணி மலை ஏறி இறங்கி இவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சு அதில் உழைக்கிறதுல தான் நாங்கள் இலங்கை மக்களுக்கும் ஒரு வருவாய் வருது, அரசாங்கத்தில் உதவிகள் வருது. மொத்த நாட்டுடைய ஏற்றுமதியில சொல்ல போனா பத்து பன்னெண்டு வீதம் அவங்க தான் அதுல பங்களிப்பு செய்யறாங்க. இப்போ வருவாய் எங்கட நாட்டுக்கு உழைச்சி தாரதுல அவங்களோட அளப்பரிய பங்கு இருக்குது. பத்தாவதுக்கு அநேகமான ஆட்கள் அங்கிருந்து தான் வெளிநாட்டுல இருக்காங்க. ஸோ அவங்க உழைக்கிற வருவாயில தான் முழு இலங்கைக்கும் போகுது வருமானம். அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கொண்டு தான் அக்கா கதைக்கணும். சமுதாயம் வந்து ஒரு சமுதாயம் வளர்ந்து கொண்டு வருதுன்னு சொன்னா அதை வளர்க்கறதுக்கு நாங்கள் செய்யற சில விஷயங்களை வந்து அதை நாங்கள் அந்த கருத்தை பரிமாறுறதுக்கு அல்லது சொல்ற விதங்கள் வந்து நிறைய இருக்குது. உதவி திட்டம் செய்தார், இவருடைய உதவியால இன்றைக்கு எங்கட சமுதாயத்துல நிறைய பேர் உயர்ந்திருக்கிறார்கள். இவர்களோட உதவி நீடூடி எங்களுக்கு இன்னும் நீண்ட காலத்துக்கு தேவை. எங்களை போன்ற மக்கள் வந்து வெளி உலகுக்கு கொண்டு வர்றதுக்கு இவர்கள் மிக பாடுபடுறார்கள். அந்த வகையில நாங்கள் இவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இப்படியான வார்த்தைகளை வந்து நீங்க பயன்படுத்த முடியும். இந்த அறிவிப்புல வந்து அவ பயன்படுத்திக்க வார்த்தைகள் வந்து ஒட்டுமொத்த சமுதாயமும் அப்படியே எங்க ஆரம்பிச்சதோ அங்கே கொண்டு விடுற அளவுக்கு இந்த கருத்து பகிர்வு இருக்குது. இது இவக்கு மட்டும் இல்ல, குறிப்பாக இந்த உதவி செய்யறன்னு சொல்லி ஆரம்பிச்சு எதை கதைக்கிறோம்னு தெரியாம ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் கேவலப்படுத்துற. ஒரு குடும்பத்துக்கு கொண்டு கொடுக்கறனால அந்த குடும்பத்துல என்னத்தை கதைச்சு அந்த உதவியை வழங்குறேன்னு தெரியாது. ஆனா அரிசி மூட்டையோ காசையை கொடுத்து போட்டு வீடியோ எடுத்தா காணும்னு சொல்லி வார எல்லாருக்கும் தான் இது பொருந்தும். நீங்க உதவி செய்யறதால கடவுள் உங்களுக்கு புண்ணியம் வைப்பான். மற்ற சோசியல் மீடியால நீங்க அதை காட்டுறதால உங்களோட பவர் எகிரும், உங்களோட நிறைய பேர் சேருவினம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அங்க வாங்குறவங்களோட அந்த சமுதாயமோ அல்லது குடும்பமோ அல்ல ஒரு தனிநபரோ அவர் எதிர்காலத்தையும் நீங்க யோசிக்கணும். அவ்வாறு அது எல்லாத்தையும் யோசிச்சு கொண்டு உங்களோட கருத்துக்களை பகிர்வுகளை முன் வச்சிங்கன்னு சொன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த அக்கா பகிர்ற கருத்து அல்லது இந்த சொல் வந்து அந்த பதம் வந்து ஒட்டுமொத்த சமுதாயம், மலையகம் என்ற ஒட்டுமொத்த சமுதாயமும் அடிமட்டத்துக்கு போன மாதிரி போயிடுச்சு.
உண்மைக்கு சொல்ல போனால் இப்ப எல்லாம் அதுகள் வந்துட்டுதுகள். அப்படி வாரதுகளை என்ன செய்யணும்? நாங்கள் பெரியவருக்கு ஒவ்வொரு வார்த்தை பெரியவங்களும் இப்போ நீங்கள் அவங்களோட பக்கம் தான் கதைக்கிறீங்க. ஆனால் இது ஏதோ வேணுமென்று கதைச்ச மாதிரி இருக்குது, அவங்களை இழிவுபடுத்துறது கதைச்ச மாதிரி இருக்குது. உண்மைக்கு சொல்ல போனால் அதுகள் சோத்துக்கு சாவலை. நீங்கள் எங்கே சோறு தருவாங்கன்னு அதுகள் பார்த்துட்டு இருக்கல, அதுகள் உழைக்கிறதுல மொத்த உழைப்பில் தான் எங்களை நாட்டுக்கு வர்ற வருவாயில் இந்த நாடு பூரா இருக்கிறதுக்கு அரசாங்கம் உதவி செய்கிற அந்த வருமானங்கள் வந்து அதுகெல்லாம் பெரிய அளவு பங்களிப்பு செய்திருக்குது. ஏற்றுமதி மேலே மட்டுமே இல்லை, வெளிநாட்டிலேருந்து உழைக்கிற அந்நிய செலவாணிலேருந்து எல்லாம் அதுகெல்லாம் மொத்த பங்களிப்பு செய்யுது. அப்போ அது ஒரு காசுல நீங்கள் அறிவிக்கிற நீங்கன்னு தின்றீங்க அந்த சோறு. அதால் இப்படியான சமூகம் சார்ந்து ஒரு தனிநபர் சார்ந்த அல்லது ஒரு குடும்பம் சார்ந்த உதவி திட்டங்கள் தொடர்பாக அறிவிக்கிறோம்னு சொல்லிக்கொண்டு அவங்களோட எதிர்காலத்தை யோசிக்காம அல்லது அவங்களோட நிலையை யோசிக்காம இவ்வாறான வார்த்தை பிரயோகங்களை நீங்க ஒழுங்கான முறையில பாவிக்கிறது மிகச் சிறந்தது.